அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது அடுத்த 6 மாத காலத்துக்கு பாபா வங்காவின் கணிப்புகளின்படி பார்த்தோம் அப்படின்னா
சனி பகவான் மற்றும் புதன் பகவானினுடைய சேர்க்கையால் உருவாகக்கூடிய நவபஞ்சம ராஜயோகமானது ஜூன் மாதம் 28ஆம் தேதி முதல் இந்த 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி மற்றும் புதனினுடைய சேர்க்கையால் உருவாகக்கூடிய நவ பஞ்சம ராஜயோகம் 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையும் தென்பட்டாலும் குறிப்பிட்ட இந்த 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஜாக்பாட் அடிக்க போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யார், அந்த 3 ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தின்படி அனைத்து கிரகங்களும் அவ்வப்போது தங்களுடைய ராசி மற்றும் நட்சத்திரத்தை மாற்றிக்கொண்டே இருக்குங்க. கிரகங்களினுடைய சஞ்சாரத்தால் பல வகையான ராஜயோகங்கள் உருவாகிறது அப்படின்னு ஜோதிடம் சொல்லுது. இந்த ராஜயோகங்கள் மனித வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை அது ஏற்படுத்தும். அந்த வகையில நவ கிரகங்கள்ல முக்கியமானதாக கருதப்படுபவர் சனி பகவான். இந்த சனி பகவான் ஒருவரது செயல்களுக்கு ஏற்ப சுப அசுப பலன்களை தரக்கூடியவர். சனி பகவான் கர்மங்களை நல்லது, கர்மாக்களை நல்லது கெட்டது அப்படின்னு வகைப்படுத்தி மீண்டும் நல்ல பலன்களை தருவார். தற்போது சனி பகவான் மீன ராசியில பயணித்து வந்துட்டுருக்கார். அதே வேளையில நவக்கிரகங்களின் இளவரசனாக கருதப்படக்கூடிய புதன் பகவான் ஜூன் 22 முதல் கிடக்க ராசியில பயணித்து வருகிறார். இந்த நிலையில நாளை மறுநாள் ஜூன் 28ஆம் தேதி சனியும் புதனும் ஒருவருக்கொருவர் 120 டிகிரியில வந்து நவ பஞ்சம ராஜயோகத்தை உருவாக்க போறாங்க. இந்த நவ பஞ்சம ராஜயோகத்தினுடைய தாக்கம் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக சில ராசிக்காரர்கள் இந்த மங்கள யோகத்தால் திடீர் நிதி நன்மைகளையும் அதிர்ஷ்டத்தையும் காணப்போகிறாங்க. அதே சமயம் திருமணமான தம்பதிகள் குழந்தை தொடர்பான நல்ல செய்திகளையும் பெறுவாங்க. தற்போது சனி பகவான் புதன் சேர்க்கையால் உருவாகக்கூடிய நவபஞ்சம ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு பார்க்கலாம். அதில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நவ பஞ்சம ராஜயோகத்தால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு நற்பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. புதிய வீடு, வாகனம் போன்றவை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஆடை ஆபரண சேர்க்கையும் உருவாகுங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் வர ஆரம்பிக்கும்.
அந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு அது வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது பணி புரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். பணியிடத்தில் தங்களினுடைய செயல்திறன் மேம்பட்டு காணப்படும். பல வழிகளில் இருந்து பணம் தங்களை தேடி வர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய வேலை தொடங்கக்கூடிய எண்ணம் இருக்குது அப்படின்னா அதற்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய அளவில் நல்ல அனுகூலங்களை தரக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நாங்கள் சொல்லணும். மேலும் இன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் உங்களுக்கு நன்மைகளையும் அனுகூலங்களையும் தருவதோடு வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் தரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உத்தியோகம், பணியிடம், அலுவலகம் அப்படின்னு அனைத்தையும் தங்களுக்கு சாதகமாக்கி தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் பார்க்கும்போது நற்பலன்களை தரும் அப்படிங்கிறதுனால இந்த காலத்தில் நீங்கள் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் தென்படுவீங்க அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பயணங்கள் தங்களுக்கு சாதகத்தை தருவதோடு பயணங்கள் மூலமாகவும் தங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்படலாம். திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக தங்களுடைய வாழ்க்கையில் திடீர் பண வரவு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்குங்க. வசதி வாய்ப்புகள் அதிகரிக்க செய்யும். அதே மாதிரி வங்கி இருப்பும் தங்களுக்கு அதிகரித்து காணப்படுவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தில் தங்களுடைய வாழ்வாதாரம் உயர ஆரம்பிக்கும், நற்பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி துலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நவபஞ்ச ராஜ யோகமானது துலாம் ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில் பல வெற்றிகளை தரப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதிர்ஷ்டம் தங்கள் பக்கம் வர வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த காலகட்டத்தில் பல முக்கியமான வேலைகள் வேகமாக நடைபெற ஆரம்பிக்கும். ஒவ்வொரு வேலைகளையுமே வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கலாம். தொண்டுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். நல்ல செய்திகளை நீங்கள் பெறுவீங்க. வசதிகள் அதிகரிக்கும். திட்டமிட்ட வேலைகள் வெற்றிகரமாகவே முடிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த நேரத்தில் உங்களுடைய வருமானம் அதிகரித்து காணப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. வருமான ரீதியான ஆதாரங்களையும் நீங்கள் பெறுவீங்க. திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக பல வகைகளில் அனுகூலங்கள் தங்களுக்கு கிடைக்கப்பெற வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தங்களினுடைய எண்ணங்கள், ஆசைகள் எல்லாமே நிறைவேற ஆரம்பிக்குங்க. வங்கியில் கணிசமான தொகை அதிகரிக்க காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். வராது அப்படின்னு நினைத்த பணம் கூட தங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வசூலாகிடும். அதே மாதிரி வசூலில் வேகமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் குடிகொள்ளுங்க. திருமணமாகாதவர்களுக்கு நல்ல இடத்துல திருமண வரன் அமைய வாய்ப்புகள் இருக்குது. தங்களுடைய எண்ணத்தின்படி உங்களுக்கு திருமணம் அமைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்தில் தங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு தங்களுடைய திறமைக்கும் தங்களுடைய கல்விக்கும் ஏற்றவாறு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய சுற்றுலாக்கள், அதாவது ஆன்மீக தொடர்பான சுற்றுலாக்கள் மேற்கொள்வீங்க. நிறைய விஷயங்களில் ஆர்வம் காட்டுவீங்க. அந்த விஷயங்கள் தங்களுக்கு அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க பெறுகிறது அப்படின்னு நாங்கள் சொல்லணும். தங்களுடைய வாழ்க்கையில் இது ஒரு பொன்னான காலமாகவே அமையப்பெற போகிறது. மொத்தத்தில் இந்த நவ பஞ்சம ராஜயோகமானது அதிர்ஷ்டத்தின் முழு பலன்களை தங்களுக்கு தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நாங்கள் சொல்லணும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கும்பம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நவ பஞ்சம ராஜயோகம் நல்ல பலன்களை பெற்று தருங்க. வருமானத்தில் நல்ல உயர்வை நீங்கள் காண முடியும். பணிபுரிகிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அப்படி இல்லைன்னா விரும்பிய இடமாற்றம், ப்ரமோஷன், சலுகைகள், இந்த மாதிரியான பல விஷயங்கள் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி தடைப்பட்ட வேலைகள் அனைத்துமே வெற்றிகரமாக முடிவடைஞ்சிடும். சமூகத்தில் தங்களுக்குரிய மதிப்பு, மரியாதை, கௌரவம் இது எல்லாமே உயர ஆரம்பிக்குங்க. எந்த வேலையை செய்தாலும் அதில் வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. காரிய அனுகூலங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை சேருங்க. அதே மாதிரி வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. மேலும் உங்களுடைய வாழ்வாதாரம் சற்று உயர்ந்து காணப்படக்கூடிய வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்க பெறுகிறது. இந்த காலகட்டத்தில் தங்களுடைய சிறு முயற்சி கூட பெரிய அளவில் லாபத்தை தரும் அப்படின்னு தான் சொல்லணும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் அதிகப்படியான நன்மைகளும் வளர்ச்சியும் தெரிவதோடு மட்டும் இல்லாமல் ரெட்டிப்பு லாபம் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. வணிகத்தில் தாங்கள் எதிர்பார்த்த நற்பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி திருமணமாகாதவர்களுக்கும் விரைவில் திருமணம் நடைபெறும். திருமணமானவர்களுக்கு குழந்தை பேறு கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. தங்களுடைய எண்ணங்கள் எண்ணப்படியே நிறைவேற வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்க பெறுகிறது. நீங்கள் சிந்தித்து செயல்படக்கூடிய பட்சத்தில் அனைத்தும் தங்களுக்கு நல்லதாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. இந்த காலகட்டம் தங்களுக்கு நீங்கள் பணிபுரிகிறீங்க, உத்தியோகத்தில் இருக்கீங்க, அலுவலக பணியாளர்கள் அப்படின்னா தங்களுடைய அலுவலகத்தில் நற்பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. உயரதிகாரிகளினுடைய பாராட்டு நீங்கள் பெறுவீங்க. உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். திறமையின் காரணமாக தங்களுக்கு அனுகூலங்களும் நன்மைகளும் கிடைக்கப்பெறும். சக பணியாளர்கள் தங்களுடன் ஒற்றுமையாக இருப்பாங்க. வேலை பளு எவ்வளவு இருந்தாலும் அதை அசாதாரணமாக செய்து முடிச்சிடுவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பல நற்பலன்கள் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்குது. மொத்தத்தில் இந்த நவபஞ்சம ராஜ யோகம் தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தையும் வளமையையும் கொடுக்க பெறப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும்.